ஹalleluya. நேற்றுக்கு இரவு எதுக்கு நீ ரொம்ப அழுதாயோ அதே காரியத்தில் இன்றைக்கு கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்ய நீ படகுல வலைய போட்டுட்டு போ. காரணம், வார்த்தை உனக்கு நேராய் வருகிறது. ஹalleluya. வார்த்தையானவரே, ஆதியில் இருந்தவரே, எனக்காய் வந்தவரே, ஆமென், வார்த்தையானவரே. ஹalleluya. ஓரி மனசந்தலரா. ஆமென். வார்த்தை. ஆமென். ஹalleluya. தோல்வியை கண்ட அந்த பேதுருவை கர்த்தர் அதே இடத்துல ஜெயமாய் நிறுத்துகிறார். என்கிட்ட ஆண்டவர் ஒரு வார்த்தை பேசுறார்னா, ஆமென், ஆண்டவருடைய செயல் இப்படிதான் இருக்கும். எடுத்த உடனே அவர் செய்ய மாட்டார், அவர் வார்த்தையை பேசுவார். இல்ல, ஆண்டவருக்கு வந்து இப்ப பேதுரு நிலை தெரியும், பேதுருவின் படகு நிரப்பணும்னு தீர்மானிச்சிட்டாரு. அப்ப ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கலாம்னா, வந்த உடனே ஜனங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு பேதுருவை கூட்டிட்டு போய் நிரப்பி கொண்டு வந்து, அப்படி இல்லை, ஆண்டவர் ஃபர்ஸ்ட் செய்யறதே வார்த்தையை பேசுறார். அதை பேதுரு கேட்க வைக்கிறார். வார்த்தையை உரைத்தவர் அந்த வார்த்தையை நிறைவேற்றுகிறார். அதுதான் ஏசாயா நாற்பத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது பதினோராவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். ஃபர்ஸ்ட் அவர் சொல்றார். சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை, என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லிவிட்டு பதினொன்றுல சொல்றா, உராய்ஞ்சுகிற ஒரு பட்சியை கிழக்கிலிருந்தும் என் ஆலோசனை நிறைவேற்றும் மனுஷரை தூர தேசத்திலிருந்து வரவழைக்கிறவருமாய் இருக்கிறேன். அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் ஒருத்தங்க லைஃப்ல ஒரு அற்புதத்தை அல்லது ஒரு கிரியை செய்யணும்னு தீர்மானிச்சிட்டார்னா அது எப்படி ப்ராசஸ் பண்ணுவார் தெரியுமா? ஃபர்ஸ்ட் அவர் நினைப்பார், இது செய்யணும்னு நினைப்பார். நினைச்சதை அவர் அறிவிப்பார். ஆமென். அறிவித்ததை அவர் செய்து முடிப்பார். இந்த மூணுமே நாம செய்ய மாட்டோம், இது மூணுமே அவர் தான் செய்வார். ஹalleluya. இது மூணு அவர் செய்வார். நாம செய்ய வேண்டிய ஒரே வேலை தான் விசுவாசத்துல வலைய தூக்கி படகுல போட்டுருங்க. எதுல விசுவாசம் இழந்து வலை அலசுனானோ இப்ப விசுவாசத்துல அதே வலையை தூக்கி படகுல போட்டான். இதுதான் நம்முடைய செயல். கிரியை இல்லாத விசுவாசம் அது செத்தது. நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த விசுவாசத்துக்கு ஏற்றாற் போல என் கிரியைகள் இல்லை என்றால் அது செத்தது.
பேதுரு பாருங்க, நான் நம்புகிறேன். நான் இன்னைக்கு அதை தியானிக்கும் போது இப்படிதான் பிக்சர் பண்ணி பார்த்தேன். இறங்கி வலையால, படகுல இருந்து வலையை அலசிட்டு இருந்தாலாவது ஓகே, படகுல இருக்குன்னு சொல்ல, இறங்கி வலையை அலசுறாங்கன்னா ஆமே. இதை பார்க்கணும்னு விரும்புறவங்க இன்னைக்கு துறைமுகத்துல போய், சின்ன முட்டத்துல போயோ குளச்சல்ல போயோ பாருங்க. ஓகே, அங்க இறங்கி வலையை அலசுறாங்கன்னா அந்த வலை உடனே படவில் ஏறாது. அது ஏத்துற ஒரு டைம் உண்டு. நீ படகுல வலையை ஏத்து, எதுவுமே ஆண்டவர் சொல்லல. ஆனா வார்த்தை கேட்க கேட்க வலை ஏத்திட்டே இருக்கிறான், வலை ஏத்திட்டே இருக்கிறான். பேதுருக்கு இப்ப நம்பிக்கை வந்துட்டு, வார்த்தை கேட்க கேட்க பேதுருக்கு நம்பிக்கை வந்துட்டு, இன்னைக்கு இப்ப வார்த்தை நிரம்புதுன்னா சீக்கிரத்துல வலைய நிரம்பும். எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? இன்னைக்கு வார்த்தையினால வாழ்க்கையை நிரப்பினவர் சீக்கிரத்துல இந்த வலை அற்புதத்தினால நிரப்புவார்னு நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி அவர் சொல்லிய ஒரு வார்த்தையும் நிறைவேறாமல் போகாது. ஆமே ஆமே, வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமே ஆமே. ஓ இயேசு சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி நான் இந்த பாடலை பாடி ஆராதிக்க போகிறோம். இந்த இடத்துல பாருங்க, பேதுருடைய இன்னொரு செயல் உண்டு. அது நமக்கு இதை தியானிக்கும் போது ஆண்டவர் என்னோட இடைப்பட்ட வார்த்தை இது. பேதுரு வந்து இயேசு வந்த உடனேயே எதுவுமே சொல்லல. ஆண்டவரே நான் தோத்துட்டேன் ஆண்டவரே, என் வலையில எதுவுமே கிடைக்கல ஆண்டவர். எப்ப அந்த வார்த்தையை சொல்றாருன்னா, இயேசு வலைய போடுன்னு சொன்னதும் பேதுரு சொல்ற, ஆண்டவரே ராமுழுதும் பிரயாசப்பட்டேன் ஒன்றும். பாருங்க, பொதுவாகவே இந்த தோல்வியை நம்ம ஈஸியா ஒத்துக்க மாட்டோம் இல்ல? தோக்குறத, தோற்று போனதை, அல்லது வெக்கத்துல இருக்கிறத நாலு பேர்கிட்ட அல்லது தெரிஞ்சவங்க கிட்ட வந்து ஈஸியா நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஏதாவது பிள்ளைங்க கிட்ட எல்லாம் நீங்க திடீர்னு ஏ ரிசல்ட் வந்துச்சுல, ரிசல்ட் என்னன்னு கேட்டா உடனே அந்த பிள்ளை பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டை பத்தி சொல்லும், என் ஃப்ரெண்டு அவளும் தோத்துட்டா, சரி அவ தோத்துட்டா, உன் ரிசல்ட் சொல்லு. அப்புறம் இன்னொரு பக்கத்து வீட்டுக்கு இன்னொரு பிள்ளை சொல்லு, அந்த பிள்ளையும் தோத்துட்டா, டே அந்த பிள்ளைய பத்தி கேட்கல, உன்னை பத்தி சொல்லு, நானும் தோத்துட்டேன். எடுத்த உடனே பாருங்க, பேப்பர் கிடைச்ச உடனே நம்ம தோக்குறத பாக்குறோமோ இல்லையோ, பக்கத்துல இருக்கிறவன் தோத்துட்டானா இத பா இப்படி ஏன்னா நம்முடைய தோல்வியை வந்து ஈஸியா ஒத்துக்க மாட்டோம். பேதுரு வந்து இயேசு, அதான் சொல்றேன், இயேசுவையும் பேதுருக்கு தெரியும், பேதுருக்கு இயேசுவை தெரியும். தெரியலன்னா ஓகே, பேதுருவே அந்திரேயா உனக்கு இயேசுவை காண்பித்த தந்து இப்படி ஒரு மனுஷனை பார்த்தோம் கூட இல்லை, நாங்கள் மேசியாவை கண்டோம். அப்ப வந்து நிற்கிறவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் யார் என்பது உனக்கு நல்லாவே.
ஆமென். நீ ஏன் பார்த்தோன்னு சொல்லல, நீ ஏன் பார்த்தோன்னு சொல்லல? இந்த வார்த்தையை சொல்லும் போது ஒரு சாத் ஒரு காரியத்தை தைரியமா சொல்லுகிறேன். எவ்வளவு வேகமா எவ்வளவு சீக்கிரமாய் நம்முடைய காரியத்தை தேவ சமூகத்துல தெரியப்படுத்துகிறோமோ அவ்வளவு சீக்கிரமா காரியம் நடக்கும். ஆமே. எவ்வளவு சீக்கிரமாய் நம்முடைய காரியத்தை தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிறோமோ அவ்வளவு சீக்கிரமாய் கர்த்தர் நமக்காய் கிரியை செய்வார். ஹல்லேலூயா. நம்ம சீக்கிரம் தெரியப்படுத்த மாட்டோம். நமக்கு எல்லாம் தலைக்கு மேல ஏறி போன பிறகுதான். ஆமா, பிரச்சனை ஜாஸ்தியான பிறகுதான். அதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு சின்ன காற்று அடிக்குதுன்னு தெரிஞ்சாலே பிரசனத்துல உட்கார்ந்துருங்க. ஒரு சின்ன என் வாழ்க்கையில சின்ன ஒரு தோல்வி வருதுன்னு தெரிஞ்சிட்டாலே உட்கார்ந்துருங்க. என் குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை வருதுனால உட்கார்ந்துருங்க. சின்ன ஒரு காரியம் கொஞ்சம் மாறுதெல்லாம் போகுதுன்னு தெரிஞ்சாலே உட்கார்ந்துருங்க. அது எவ்வளவு சீக்கிரம் நம்முடைய விஷயம் தேவ சமூகத்துல எட்டுதோ அவ்வளவு சீக்கிரம் அவரிடத்திலிருந்து பதில் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஆமா, எவ்வளவு சீக்கிரம், எவ்வளவு சீக்கிரம். எனவே ஒரு விஷயத்துக்காக ஒரு தேவ பிள்ளை நாலஞ்சு இடத்துல சுத்தி பார்த்துட்டு கடைசி அவரிடத்தில் அல்ல, முதல்ல அவரிடத்தில் வந்து நில்லுங்க. எந்த ஒரு விஷயமே அவருக்கு முன்னாடி வைங்க. உன் வழியை கர்த்தரிடத்தில் ஒப்புவி, கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் வழியை கர்த்தரிடத்தில். எசேக்கியா நிருபம், சத்துருக்களின் நிருபம் கையில கிடைச்சதும் எடுத்த உடனே அதை என்ன செய்யலாம் இப்படி எல்லாம் யோசிக்காம பிரசனத்துல தேவ சமூகத்துல கொண்டு வந்து விரித்து வைத்து கர்த்தரை நோக்கி இருக்கிறான். அவ்வளவுதான், கர்த்தரை நோக்கி இருக்கிறான். யோசபாத் தனக்கு விரோதமாய் ராஜாக்கள் சூழ்ந்து இருக்கிறதை கண்டதும் பயம் வந்துச்சு. பயம் வந்த யோசபாத் எல்லாரையும் கூப்பிட்டு ஆலோசனை போடல, பிரசனத்துல உட்கார்ந்து இருக்கிறான். ஆண்டவரே, எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, நீங்க சொல்லுங்க. எவ்வளவு சீக்கிரம் நான் தேவ சமூகத்தில் என் விஷயத்தை தெரியப்படுத்துறேனோ அவ்வளவு சீக்கிரத்திலே என் ஆண்டவர் என் காரியத்தை வாய்க்க பண்ணி கொண்டே இருப்பார். ஆமே, நான் தெரியப்படுத்துகிற விஷயம் அதுல என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். அல்லேலூயா. நான் நான் சொல்றத ஒரு நாள் அவர் தட்டி விடவே மாட்டார். நாம என்ன நினைக்கிறோம்னா, இந்த விஷயத்தை போய் ஆண்டவர்கிட்ட சொன்னா எப்படி, இந்த சின்ன காரியத்தை ஆண்டவர்கிட்ட போய், எந்த காரியமானாலும் எந்த விஷயமானாலும் என் ஆண்டவர் தட்ட மாட்டார். கூப்பிடுகிறவர்களின் செவிக்கு, ஆமா, கூப்பிடுகிறவர்களின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற தேவன். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் செய்யற பெரிய தப்புல என்ன தெரியுமா? காரியம் கைவிட்டு போன பிறகுதான் அவர்கிட்ட இல்ல, காரியம் கைவிட்டு போனவர் எவ்வளவு சீக்கிரத்துல. ஆமா, இந்த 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 இன்சிடென்ட் வச்சு நான் இந்த ஒரு காரியத்தை கர்த்தர் உணர்த்தினதுனால சொல்றேன். எவ்வளவு சீக்கிரம் என் விஷயம் தேவ சமூகத்துல போகுதோ, அவர் கைக்கு போகுதோ, அவ்வளவு சீக்கிரத்துல கர்த்தர் காரியத்தை செஞ்சுட்டே இருப்பார், செஞ்சுட்டே இருப்பார். அவர் கைக்கு போயிடணும், என் விஷயம் அவர் கைக்கு போயிடணும், என் என் தோல்வி அவர் கைக்கு போயிடணும். ஆமே, ஒரு இரவில் தோற்று வந்த பேதுரு அந்த தோல்வி அவர் கைக்கு வந்ததும் அதே கொஞ்சம் மணி நேரத்துல தோட்ட இடத்துல கர்த்தர் ஜெயிக்க வச்சிட்டார்.
இல்ல, ஜெயிக்க வச்சுட்டாரு. ஹல்லேலூயா. ஆமா, ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். ஒரு அவரால் அழைக்கப்பட்ட, இன்னும் சொல்ற இன்னும் சொல்ல போனா பேதுரு இன்னும் கூட்டிட்டே போகல, அழைச்சிட்டு போறதுக்கு முன்பாகவே அவனை அறிந்து ஜெயம் எடுக்க வைத்தவர் நம்மை அழைத்தல்லவா இன்னைக்கு நடத்திட்டு இருக்கிறார். அழைத்து நடத்துகிற என்னை கர்த்தர் தோற்க விட மாட்டார்னு நம்புறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். என் நிலை தெரியும், ஆண்டவருக்கு தெரியும். வார்த்தையை அனுப்பி இன்னைக்கு படகை நிரப்புறார்னா சீக்கிரத்துல வலையும் கர்த்தர் நிரப்புவார். ஆமென். விசுவாசத்துல நில்லுங்க. எந்த காரியத்தை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள், எந்த விஷயம் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் காரியங்கள் எந்த மனுஷனாலும் அல்ல, அது கர்த்தரால் வாய்க்கப்படும் என்று விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுவோமா? எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல இந்த நம்பிக்கையோட? ஹல்லேலூயா. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ள என் படகை வார்த்தையினால் நிரப்பின என் தேவன். ஹல்லேலூயா. சீக்கிரத்திலே அவர் என் வலையும் நிரப்புவார். நான் எதை குறித்து கலங்க தேவையில்லை. ஆமே ஆமே. வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமே ஆமே ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் பாடுங்கள். வா, ஆமென் ஆமே. ஹல்லேலூயா. ஆமென் ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். ஒரு வார்த்தை உங்களை தொடுதுன்னா, ஒரு கூட்டத்தின் நடுவில் என்ன உட்கார வச்ச பிறகும் எங்கேயோ இருந்து நான் இருக்கிறேன், இந்த வார்த்தை கேட்கிறேன். எல்லாருக்கும் இந்த வார்த்தை வரும்போது எனக்கு தான் இன்னைக்கு அந்த வார்த்தை பேசப்படுதுன்னு ஒரு உணர்வு வருதுன்னா புரிந்து கொள்ளுங்கள், அவர் தூரத்தில் இருந்து அல்ல, அவர் பக்கத்துல இருந்து பேசிட்டு இருக்கிறார். அப்படி பேசுகிறவர் வெறுமையாய் பேசுகிறவர் மாத்திரமல்ல, அந்த வார்த்தையை நிறைவேற்ற அவர் கிரியை செய்வார். நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நல்லவர். வாக்குத்தத்தங்கள் வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றது. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று. ஒரு விஷயம் கூட, வாக்குத்தத்தங்கள் வாக்குத்தத்தங்கள் ஆமென் ஆம் என்று. குளோரி. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமென் என்று. ஆமென். அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாது. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்ப.